நம்ம கார்ஸில் ஒரு ஷாப் வீடியோ மாதிரி பார்க்கலாம் சார். ஃபோர்டு பிகோ 2012 மாடல். இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது. 1,18,000 ரூபாய் கிடைக்கும். அதே மாதிரி பாருங்கள், இண்டிகா நிறைய கஸ்டமர் இன்றைக்கி விரும்பி கேட்ட வண்டி டாடா இண்டிகா 2016 டிசம்பர் சார், 17ன்னு கூட சொல்லலாம். தெளிவான வண்டி, நாலுமே புது டயரு, லெதர் சீட் கவரோடு இருக்கும். இந்த வண்டி 1,30,000 ரூபாய் கேட்டிருந்தோம். இதுவும் நெகோஷியபிள் தான். இண்டிகோ டிடிஐ தெளிவான வண்டி, 2015 மாடல். இந்த வண்டி நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக நம்பர் கொடுக்குறேன், நீங்களே பேசி எடுத்துக்கலாம். வண்டி நல்ல கண்டிஷனில் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அபி கார்ஸில் காலையில் பாருங்கள், ஷாப் வீடியோ பண்ணுறோம். இந்த வண்டி இப்போ காலையில் வீடியோ பண்ணியிருப்போம். 2014 சிங்கிள் ஓனர் வண்டிங்க, ஒரே ஓனர் வண்டி. KUV 100 sir, 2019 model, latest வண்டி. இந்த வண்டி 2,40,000 ரூபா தான் கேட்குறோம். இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸில் கொடுத்துடலாம். ஓம்னி வேன் நேற்று வீடியோ பண்ணியிருப்போம். இது வெயிட்டிங்கில் இருக்குது சார். ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் தான் வண்டி. இந்த வண்டி நைட்டே கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. எல்லாமே தெளிவான வண்டி தான் சார் நம்ம கார்ஸில் இருக்குது. நேரில் வந்தீங்கன்னாக்கா செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம் உடனுக்குடனே. இண்டிகா பாருங்கள், இந்த பாருங்கள், ஒரு வண்டி இருக்குது, ரெண்டு, இது மூணு. இண்டிகோவோட மூணு வண்டி இருக்குது சார். இன்னொரு இண்டிகோவும் இருக்குது. 2013 மாடல் இண்டிகோ இருக்குது. இது 90,000 ரூபாய்க்கு எப்படி ஃபைனலாக கொடுத்துடலாம் சார். ஷார்ட் டிக்கி வண்டி வெறும் 90,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 13 மாடல், செகண்ட் ஓனருங்க. இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது.